Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத அரசு வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா அப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே ஷாக்காயிருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜாப்லாம் வெளியே வரதே இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேத்துக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு ஜாப் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி பல சப்ஸ்கிரைபர் சொல்லக்கூடியது, நான் வீடியோ பார்ப்பேன், ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் பார்த்துட்டு நான் வெளியே வந்துடுவேன், ஆனால் இந்த ஜாப் தானே எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா விண்ணப்பிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது சொல்கிறீங்க. ஸோ அதனால் ஒரு வீடியோ வருதுன்னா அது எண்டு வரைக்கும் பாருங்கள், என்ன ஜாப்பு, அது எப்படி நம்ம விண்ணப்பிக்கலாம், நம்ம அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவர்களா என்னன்னு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஒரு முறை பாருங்க, உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சம்பளமாக உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறுதினே சொல்லலாம். ஏன்னா யாருக்குமே கண்ணுக்கு தெரியாத வேலைங்கும் போது யாருமே விண்ணப்பிக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு நான் சொல்லிடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா social welfare women empowerment department தான் கேட்டிருக்காங்க. நேம் ஆஃப் the post, இந்த போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் போடணும். உங்களுக்கு கரூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த மாதிரி மாவட்டம் வாரியாக வந்துகிட்டு இருக்குது. அது எப்போ வருது, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியுது, என்னங்கிறது வந்து யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப் வந்துச்சுன்னா அடிக்கடி நான் போடுவோம், பார்த்து நீங்கள் உங்களுடைய மாவட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருங்க. ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the applicant உங்களுடைய நேம் எழுதுருங்க. நேம் ஆஃப் the father உங்களுடைய அப்பா நேம் இல்லை ஹஸ்பண்ட் நேம் எழுதுருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டில் இருக்கிறத பார்த்து எழுதுருங்க. அடுத்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. உங்களுடைய ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணுங்கிறாங்க, அது உடனே விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிச்சு இந்த லாஸ்ட் டேட் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்குள்ளே வாங்கி நீங்கள் விண்ணப்பிக்க முடியுமான்னு பாருங்கள். ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு ஏற்கனவே வாங்கியிருந்தீங்களா அதே வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் வேலையிட்டு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைன்னு கேட்குறாங்க, அது என்னன்னு எழுதுருங்க. உங்களுடைய அட்ரஸ் கேட்குறாங்க பாருங்க, address for the communication, address ஆதாரில் இருக்கிறது அப்படியே எழுதுருங்க. அடுத்து ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத பத்து நம்பர் எழுதுனா எழுதுருங்க. அடுத்து ஆதார் நம்பர் கேட்குறாங்க பாருங்க, அந்த ஆதார் நம்பரும் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் எழுதணும். அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க, இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் எழுதணும். டென்த்தா டுவெல்த்தா டிகிரி என்னங்கிறது நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் தெரியும். ஹைட் அண்ட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, செக் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. அடிஷ்னலாக ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எக்ஸாம்பிள் இந்த கம்ப்யூட்ரு அதர் கோர்ஸ் ஏதாவது படிச்சிருந்தீங்களா நீங்கள் எழுதலாம். கம்யூனிட்டி கேட்குறாங்க பாருங்க, அது என்ன கம்யூனிட்டிங்கிறத போட்டுங்க, இல்லைன்னா இணைத்துள்ளன்னு எழுதிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இணைத்துள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. இங்கிலீஷ் ஆண்டா அட்டாச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்த சிக்னேச்சர் ஆஃப் the applicant உங்களுடைய கையெழுத்து போட்டுங்க. லெஃப்ட் சைடில் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டேட்னு எழுதி அப்புறமேட்டுக்கு என்ன டேட்டுங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுக்கல, அப்போ எந்த டேட்டில் விண்ணப்பிச்சுன்னா அது தெரியாத போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், இது கேர்ஃபுல்லாக இருங்க, சைன் பண்ணுறது முக்கியம். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர். சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட மகளிர் அதிகார மையம், அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க கரூர் மாவட்டம். இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பாலின நிபுணர்.
ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டில் உங்களுக்கு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக தொகுப்பூதிய அடிப்படையில் தகுதியான நபரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பூர்த்தி செஞ்சு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ள சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கரூர் மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் உங்களுக்கு கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது, அதை டவுன்லோட் செஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறது கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். முதுகலை முதுநிலை சமூக பணி, உளவியல், வளர்ச்சி பணிகள், சமூகவியல் இதில் ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரசு அரசு தொண்டு நிறுவனத்தில் நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளமாக உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு. இது மாதிரி தேடினாலும் கிடைக்காத கண்ணுக்கு தெரியாத வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.